ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம Avatar 3 Avatar Fire and Ash படத்துடைய ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த படத்துடைய கதை வந்து என்னென்னு வந்து பார்த்தோம்னா, ரெண்டாவது பாகத்துடைய தொடர்ச்சி தான். அதாவது வந்து பார்த்திங்கன்னா Avatar the way of water படத்துடைய தொடர்ச்சி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த Avatar 3 Fire and Ash. அந்த படம் எங்கே வந்து முடிஞ்சிச்சோ அங்கேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் வந்து தொடங்குது. வழக்கமாக அவதார் படத்தில் என்ன கதையாக இருக்குமோ அதுதான் பார்த்திங்கன்னா இந்த படத்துலையும் கதையாக வந்து இருக்குது. இந்த படத்தில் கதைன்னு புதுசாக வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து இல்லை. என்ன ஒன்று புதுசாக இருக்குன்னா, வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆகாயவாசிகள்னு சொல்லப்படுறவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களை வந்து அட்டாக் பண்ணுவாங்க. இந்த படத்தில் இவங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு பிரிவோட இந்த ஆகாயவாசிகள் வந்து சேர்ந்துக்கிட்டு வந்து அட்டாக் வந்து பண்ணுறாங்க. இது மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்துருக்கு. வேறு எதுவுமே வந்து புதுசாக வந்து இல்லை. ஃபஸ்ட்டு பார்ட்டு செகண்ட் பார்ட்டு மாதிரியே தான் இவங்க வந்து அவங்களை அட்டாக் பண்ணுவாங்க. கடைசியில் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜெயிப்பாங்க. அதுதான் பார்த்திங்கன்னா இங்கேயே வந்து கதையாக வந்து இருக்குது. இந்த அவதார் படத்துடைய ஃபஸ்ட்டு பார்ட் நம்ம வந்து பார்க்குறப்போ இது நமக்கு வந்து புதுசாக வந்துருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு படத்தை நம்ம வந்து பார்த்ததே வந்து இல்லை. ஸோ அந்த பார்ட்டு நமக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சி. அவங்க அப்படியே செகண்ட் பார்ட் வந்து கொண்டு வந்தாங்க. பெருசாக கதையில் எந்த ஒரு சேஞ்சஸுமே வந்து பண்ணலை. அதே மாதிரி எனக்கு தான் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி வந்து எடுத்திருந்தாங்க. இதுவுமே நல்லா பிரமிப்பாக பிரம்மாண்டமாக இருந்தனால நமக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு. பார்ட் 1 விட பார்ட் 2 வந்து பார்த்திங்கன்னா ரைட்டிங்கில் கொஞ்சம் கீழே இருந்தாலும் மேக்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லணும். 3Dலலாம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ ஒரு நல்ல சினிமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸாக வந்து பார்த்திங்கன்னா அந்த படம் இருந்ததுனால அந்த ரைட்டிங் குறை வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து நமக்கு வந்து தெரியலை. இப்போ மூணாவது பார்ட் வந்து விட்டுருக்காங்க ஃபயர் அண்ட் ஆஷ். இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ரெண்டு படத்தில் நம்ம எல்லாமே பார்த்துட்டோம், அந்த உலகம் எப்படி இருக்குது இப்படி எல்லாமே. ஸோ இந்த படத்தை ஏதாவது மாற்றிருக்கணும், அப்படி இல்லைன்னா திரைக்கதையில் வேகத்தை கொண்டு வந்திருக்கணும். இந்த படத்தோட ரன் டைம் வந்து பார்த்திங்கன்னா 3 மணி நேரம் 17 நிமிஷத்துக்கிட்ட வந்து இருக்குது. ஆனால் கொஞ்சம் கூட வந்து பார்த்திங்கன்னா படம் வந்து என்கேஜிங்காகவே வந்து இல்லை. இந்த படத்தில் ஜேம்ஸ் கேமரான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன் ப்ளேயில் வந்து கோட்டை விட்டுருக்காருன்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா அவ்வளோ ஒரு லேகான ஸ்லோவான ஸ்க்ரீன் ப்ளே. படம் வந்து பார்த்திங்கன்னா என்கேஜிங்காக வந்து பண்ணலை. என்கேஜிங் ஃபேக்டர்னு ஒன்று இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து இல்லை. படத்தில் மேக்கிங்கை பற்றி குறைய சொல்ல முடியாது. 0% 0.1 கூட வந்து பார்த்திங்கன்னா குறை சொல்ல வந்து முடியாது. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தரமான மேக்கிங்னு வந்து சொல்லணும். மற்ற ரெண்டு பார்ட்டை விட இந்த படத்தில் மேக்கிங் வந்து அவ்வளோ தரமாக வந்திருக்கு. 3D எஃபெக்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் வந்து இருக்குது. அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா மெனக்கெட்டுருக்காங்க. நம்ம எவ்வளோ படங்கள் பார்க்குறோம், அதில் ஒவ்வொரு காட்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா இது கிராஃபிக்ஸ்னு தெரியும். இந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா படம் முழுக்கே வந்து பார்த்திங்கன்னா கிராஃபிக்ஸ் தான் வந்து பண்ணியிருக்காங்க, சிஜி ஒர்க்ஸ் தான் பண்ணியிருக்காங்க, விஎஃப்எக்ஸ் தான். ஆனால் ஒரு இடத்துல கூட இது வந்து தெரியாது, அப்படியே ரியலாக எடுத்த மாதிரியே நமக்கு வந்து இருக்குது. ஸோ அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க மேக்கிங்கில். ஆனால் அந்த ஒர்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரைட்டிங்கில் பண்ணவே வந்து இல்லை. ரைட்டிங்கில் வந்து கோட்டை விட்டுருக்காங்கன்னு தான் சொல்லணும். 3 மணி நேரம் 17 நிமிஷம் உட்காந்து பார்க்கவே வந்து முடியல அந்த படம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தூங்கிடுறாங்க தேட்டரில். அந்த மாதிரி தான் வந்து இருக்குது இந்த படம். ஸோ மீண்டும் ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நிரூபணம் வந்து ஆயிருக்கு. அதாவது எவ்வளோ பணத்தை போட்டு எவ்வளோ ஒரு தரமான மேக்கிங்கில் வந்து படத்தை வந்து பண்ணாலும் ரைட்டிங் மட்டும் சரியில்லைன்னா அந்த படம் வந்து உட்காந்து பார்க்க முடியாதுங்கிறதுக்கு இந்த படமும் ஒரு உதாரணம். ஆனால் இந்த படம் மட்டும் ரைட்டிங்கில் சரி பண்ணியிருந்தாங்கன்னா, ஸ்க்ரீன் ப்ளே வந்து நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் பார்ட் 1 பார்ட் 2 எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டு வந்து போயிருக்கும். இந்த வருஷத்துடைய மிகப்பெரிய வெற்றி படமாக இது வந்து இருந்திருக்கும். ஆனால் ரைட்டிங்கில் கோட்டை விட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சொதப்பி வந்து வச்சுருக்காங்க. படத்தில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து குறை சொல்ல முடியாதபடி தான் வந்து இருக்குது. அது வந்து நடிப்பாக இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா படத்தில் டாப் நோட்ஸ்லாம் வந்து இருக்குது. ஆனால் படத்தில் ஒரே ஒரு குறைன்னா அது வந்து ஸ்க்ரீன் ப்ளே தான். ரைட்டிங்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து சரியில்லை. ஸ்க்ரீன் ப்ளே சரியில்லை, ரைட்டிங் சரியில்லை. 3 மணி நேரம் 12 நிமிஷம். அப்போ அந்த படத்தை பார்க்க வேணாமா அப்படின்னு வந்து கேட்காதீங்க. கண்டிப்பாக அந்த படத்தை வந்து பார்க்கலாம். அந்த படத்துடைய மேக்கிங்காண்டியே, இந்த சினிமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ்க்காண்டியே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த படத்தை வந்து ஒரு முறை வந்து பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக எல்லா ஆடியன்ஸுமே இந்த படம் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னு வந்து சொல்லிடவே வந்து முடியாது. ஏன்னா ரைட்டிங் வந்து வீக்காக இருக்குது. பிரம்மாண்டமாக 3D எஃபெக்ட்ஸில் நல்ல விஷுவல்ஸ் வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த படத்தை நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். மற்றபடி ஒரு நல்ல சினிமா வந்து பார்க்கணும், நல்ல எங்கேஜிங்காக இருக்கணும் அப்படின்னு வந்து நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த படத்துக்கு போகாமல் இருக்கிறதா வந்து நல்லது. ஏன்னா அந்த படம் பார்த்திங்கன்னா 3 மணி நேரம் 17 நிமிஷம் வந்து ஓடுது. நிறையா லேக் இருக்குது, நிறைய இடத்துல ஸ்லோவாக வந்து போகும். இந்த படத்துக்கு போனீங்கன்னா ஒரு நாளே வந்து முடிஞ்சிடும். ஏன்னா அந்த படத்துக்கு போயிட்டு வர டைமிங் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 5 மணி நேரம் வந்து ஆயிரும். ஏன்னா படமே வந்து பார்த்திங்கன்னா 3.5 மணி நேரம். தேட்டருக்கு நீங்கள் போகணும் வரணும் ஒரு 4 மணி நேரம், ட்ராவலிங் டைம்னா 5 மணி நேரம் வந்து ஆயிரும். ஸோ எப்படின்னு வந்து பார்த்துங்க. இந்த படம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து டீசென்ட் வாட்சாக வந்து இருந்துச்சு. இந்த படத்துக்கு என்னோடய ரேட்டிங் வந்து பார்த்திங்கன்னா 5க்கு 3. இந்த அவதார் ஃபயர் அண்ட் ஆஷ் மேக்கிங்கில் ஹீரோ, ரைட்டிங்கில் 0. தொடர்ந்து சினிமா ரிவ்யூஸ் பார்க்குறதுக்கு, சினிமா சம்மந்தமான சுவாரஸ்யமான வீடியோஸ்லாம் வந்து பார்க்குறதுக்கு மறந்துடாமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.